ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம்.
வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. மனிதனின் மிகச்சிறந்த ஆயுதம் மூன்று. ஒன்று மௌனம், இது நம்மிடம் பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். இரண்டு புன்னகை, இது வந்த பிரச்சனைகளை எளிதாக முடித்து வைக்கும். மூன்றாவது தனிமை, இது எதனால் பிரச்சனை வந்தது என யோசிக்க வைக்கும். நீ போராட வேண்டியது உன்னுடன் தான். ஏனென்றால் உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் முதல் காரணம் நீ மட்டும்தான் என உணர்ந்து செயல்பட்டு இந்நாளை புனித நாளாக ஆட்க அனைவருக்கும் முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. அனைவரும் நீண்ட ஆயுளுடனும் நல்ல ஆரோக்கியம் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெற்று நீடூழி வாழ முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரா அரகரா அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என்னையாளும் சண்முகனுக்கு அரோகரா.
நாம் வாழும் வாழ்க்கை மிக பெரிய பெருங்கடல். அதில் அனைவரும் நீந்திதான் ஆக வேண்டும். வாழ்க்கை அது போன்றது. சிலர் கப்பலில் நீர் கடப்பார், சிலர் படகில் கடப்பார், சிலர் குதித்து நீந்துவார், சிலர் கரை மீது நின்று கடலை ரசிப்பார். ஆனால் யாராக இருந்தாலும் வாழ்க்கை எனும் கடலில் நீந்தினால் மட்டுமே கரை சேர முடியும். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகள் மாறும், ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். ஆனால் எந்த சூழ்நிலை வந்தாலும் நாம் எதற்கும் கவலை கொள்ளக்கூடாது. ஏனென்றால் எதையும் கடந்து விடலாம் என்று நாம் நினைத்தாலே இந்த வாழ்க்கையில் அனைத்தையும் எளிதாக கடந்து விடலாம் என்று அப்பன் அருளுகின்றார்.
எதையும் எதிர்த்து போராடுவேன் என்ற மனநிலை மட்டுமே நம்பிக்கையை கொடுக்கும் எப்பொழுதும். அதேபோல் ஒரு பெண் வலி நிறைந்த வாழ்க்கையை கடந்து செல்கின்றார். ஒரு ஆண் வழி தெரியாத வாழ்க்கையை கடந்து கொண்டிருக்கின்றார். மேலும் உறவு என்பது மனிதர்களின் தொகுப்பு அல்ல, நல் இதயங்களின் தேர்வே உறவுகளாகும்.
வாழ்க்கை என்பது நாணயம் போல, இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரே நேரத்தில் ஒரு பக்கம்தான் நம் கண்ணுக்கு தெரியும். நாம் மறந்துவிடக்கூடாது. மறுபக்கம் அதன் வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கும். அதனால் நாம் ஏதும் கவலை கொள்ளாமல் அப்பன் அருளால் அப்பன் முருகனே முன்னின்று எந்த பக்கமாக இருந்தாலும் அதை எளிதாக நாம் கடந்து செல்ல அவர் அருள் புரிவார். தோல்வி என்று ஏதுமில்லை. போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்களே மட்டுமே அவனுக்கு துணையாக அமையும். மேலும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மூன்று வகையான தீர்வுகள் உள்ளன. ஒன்று, ஏற்றுக்கொள்வது. இரண்டு, மாற்றிக்கொள்வது. மூன்று, விட்டுவிடுவது. ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், மாற்றவே முடியாத விஷயங்களை விட்டு தள்ளுங்கள் என்று கூறப்படுகிறது. உடல் வலிக்கு மருந்து உண்டு என்று எல்லோருக்கும் தெரியும். மனவலிக்கு மருந்து இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் அதற்கும் மருந்து உண்டு. ஒன்று, இறைவன் நாமம் நாம் ஜெபித்து கொண்டே இருப்பது. இரண்டு, நான் எல்லாவற்றையும் கடந்து விடுவேன் என்று சொல்வது. மூன்று, காரணம் காரியம் என்று எங்கு ஏதும் நடக்காது என்று நினைப்பது. இதை நினைத்தாலே மனது லேசாக மாறிவிடும். வெற்றி இறுதியுமில்லை, தோல்வி முடிவும் இல்லை. தனக்கு மதிப்பில்லை என்று தெரிந்த பிறகு அந்த இடத்திலிருந்து விலகிச் செல்லும் அந்த பண்பிற்குத்தான் தன்மானம் என்று பெயர் என்று சொல்லப்படுகிறது. மேலும் மனிதன் தோல்வியின் மூலமே அவன் மாபெரும் புத்திசாலியாக மாறுகின்றான். நம்மை எத்தனை பேர் நம்மை கைவிட்டாலும் முருகா நீ எங்களை கைவிட மாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மேலும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக நேசிப்பவர் நம்மை ஏற்றிவிட நினைப்பார்கள். தேவைப்பட்டால் தனது தோள் கொடுத்து நம்மை தூக்கி விடுவார்கள். அதுதான் உண்மையான நட்பு, உண்மையான அன்பு. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.
என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, பன்னிருகை வேலவனே பன்னிருகை வேலவனே, பன்னிருகை வேலவனே, பன்னிருகை வேலவனே, கன்னிவள்ளே மணவாளனே. வேல் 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 முருகாவேல் வேல் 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 முருகாவேல் வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல். பார்வதியாள் பாலகனே, பார்வதியாள் பாலகனே, பார்வதியாள் பாலகனே.